கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்தின தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதியதை நாம் கவனிக்கிறோம். நமது தேவன் நம்மை அவருடைய நித்திய மகிமைக்கு பாத்திரவான்களாய் புத்திரராய் இருக்கும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் நாம் கடந்து செல்லுகிற பாதை ஒருவேளை பாடுகள் வழியாய் இருக்கலாம், உபத்திரவங்கள் வழியாய் கடந்து செல்லலாம். தேவன் இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்கிறார். அந்த ஜெயித்த சகல கிருபையும் பொருந்தின தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளவர். ஆகவேதான் கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற நம்மை அவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்த அவர் போதுமானவர். நாம் ரட்சிக்கப்பட்டு தேவனால் அழைக்கப்பட்டு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு அனுபவத்திற்குள்ளாய் நாம் வந்திருக்கலாம். ஆனால் ஏன் நம்முடைய அழைப்பிற்கும் நாம் கடந்து செல்லுகிற பாதைகளுக்கும் அநேக வித்தியாசங்கள் இருக்கலாம்? ஏன் என்ற கேள்வியை நாம் அநேக நேரம் நமக்குள்ளே கேட்டிருக்கலாம். ஆனால் நம்மை அழைத்த தேவன் ஒருபோதும் மாறாதவர். நாம் அவர் யாரை தெரிந்து கொண்டாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். அதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே அழைப்புக்கும் நாம் கடந்து செல்லுகிற பாதைகளுக்கும் ஒருவேளை சம்பந்தமில்லாமல் இருக்க இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமான அது அதிர்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நடைபெறலாம். ஏனென்றால் அழைக்கப்பட்ட நமக்கு அவருடைய வழி புரியாமல் இருக்கலாம். ஆனால் அழைக்கப்பட்டவருக்கு நம்மை எப்படி நடத்த வேண்டும் என்று அவர் நன்றாகவே அறிந்திருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி நிலைநிறுத்த போதுமானவர். ஏனென்றால் அவர் சகல கிருபையும் பொருந்தின தேவன். நமக்கு இப்படிப்பட்ட பாடுகள் வழியாய் உபத்திரங்கள் வழியாய் நாம் கடந்து செல்வதற்கு நமக்கு வேண்டிய கிருபை அவர் தருகிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் புறஜாதிகளிலிருந்தும் நம்மை அழைத்திருக்கிறார் என்று ரோமர் ஒன்பது இருபத்தி நான்கிலே வாசிக்கிறோம். நாம் வாக்குத்தத்தங்களுக்கும் நியாயப்பிரமாணங்களுக்கும் தேவ ஆராதனைகளுக்கும் புத்திர சுவிகாரத்திற்கும் நாம் தூரமாய் இருந்தோம். இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் இருந்த போதிலும் நம்மை தேவன் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும்படி அந்த கனமான நித்தியத்தை நாம் சுதந்தரிக்கும்படியாகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் சமாதானமாய் இருக்கும்படியாகவே அழைத்திருக்கிறார் என்று ஒன்று கொரிந்தியர் ஏழு பதினைந்திலே வாசிக்கிறோம். நாம் பரிசுத்தமாய் இருப்பதற்கு நம்மை அழைத்திருக்கிறார். முடிவாக அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்மை தேவன் அழைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே அவர் அழைத்த அழைப்புகள் மாறாதவைகள்.
ஆகவே தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். நீங்கள் கடந்து செல்லுகிற பாதைகள் ஒருவேளை உங்களை உருவாக்குவதற்கு, உங்களை சீர்படுத்துவதற்கு, ஸ்திரப்படுத்துவதற்கு, தேவனுடைய வசனத்திலே நாம் நிலை நிற்ப நிறுத்துவதற்கு அவர் நம்மை ஆயத்தப்படுத்துகிற விதமாய் இருக்கலாம். அதற்கு தேவனுடைய கரங்களிலே உங்களை விட்டு கொடுங்கள். தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த நித்திய மகிமையை சுதந்திரித்து கொண்டு அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக நம்மை உருவாக்குகிறார் என்று தெய்வ பயத்தோடு கூட தாழ்மையாய் தேவனுடைய கரத்தில் அர்ப்பணியுங்கள். உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற சகல கிருபையும் பொருந்தின தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களை தாயின் வயிற்றில் இருந்தது முதல் எங்களை பிரித்தெடுத்து அழைத்த தேவன், இந்த பூமி உண்டாகுவதற்கு முன்பதாகவே, உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே எங்களை தெரிந்தெடுத்த தேவன், இப்பொழுதும் எங்களை உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நித்திய மகிமைக்கென்று எங்களை அழைத்த தேவன், இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் கடந்து வருகிற எல்லா பாடுகளும் வேதனைகளும் கொஞ்ச காலம் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் உம்முடைய சன்னிதானத்திலே நிற்க பலன் தாங்க. நிற்கிற ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஆண்டவரே, உம்முடைய வேத வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய், பரிசுத்தப்படுத்தும்படியாய், நீர் அழைத்த அழைப்பிலை நிலை நிற்கும்படியாய் நிலைநிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பிள்ளைகளை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.